ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் திருப்பதியில் அலங்காரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பெருமாள். பெருமாளுக்கு வந்து புரட்டாசி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அந்த மாதத்தில் திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதுவும் கொலு டைமில் போயிட்டு வந்தோம்னா அதை விட ஒரு சிறப்பு எதுவுமே இருக்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னா கண்ணுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக ரொம்பவே விசேஷமான ஒரு பூஜையை அலங்காரத்தோட நம்ம தரிசனம் பார்த்துட்டு வரலாம். அங்கே ரொம்பவே பிடிச்சது எனக்கு என்னென்னா, இந்த கொலு டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. வழி ஃபுல்லாக ஒரு பூவை தொங்க வச்சு அலங்காரம் பண்ணி லைட் செட்டிங்ஸோடு பார்க்கும்போது அப்போ எங்கேயே நம்ம தங்கிடலாமா அப்படின்ற ஒரு மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருக்கும். பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியான தரிசனத்தோடும் நம்ம வந்து பெருமாளை பார்த்துட்டு வரும்போது இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற ஒரு மன நிறைவோட ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும் நம்மளுக்கு. பார்க்குற இடமெல்லாம் அவ்வளோ லைட் செட்டிங்ஸ் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கே பாரு லைட் செட்டிங்ஸோட நம்ம தரிசனம் பார்க்கும்போது அங்கே அந்த கோவிலில் உட்காந்து நம்ம அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் 9 நாளும் பூ அலங்காரங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், மனசுக்கு நிறைவான ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து நம்ம அங்கே உட்காரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு மன நிறைவோடு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாம் அந்த மாதிரி தாங்க நாங்கள் பார்க்க போயிருந்தோம். முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். எப்படியாவது நம்ம வந்து குலு டைமில் வந்து பார்த்துட்டு வந்துடணுன்ற ஒரு ஆர்வத்தோடு நான் எப்படியாவது கிளம்பி போயிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃப்ளவர் ஷோ போட்டிருந்தாங்க. அந்த ஃப்ளவர் ஷோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. எந்த எந்த சிற்பங்கள் எப்படி எந்த காலத்தில் செதுக்கி வச்சுருக்காங்க, மரச்சிற்பங்கள் கற்சிற்பங்கள் எல்லாமே வந்து அந்த கோவிலுக்கு எந்த கற்களை வச்சு வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத ரொம்பவே அழகாக அங்கே ஷோ பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அதுவும் இந்த பூ அலங்காரங்களை பார்க்கணும். ஃப்ளவர் ஷோவை வந்து அந்த இடத்த விட்டு வர மனசே வராதுங்க. அவ்வளோ அழகாக அங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே வந்து செட்டிங்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க. மகாபாரதம் செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க, ராமாயணம் செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த லைட் செட்டிங் மியூசிக்கோட அதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். காலையில் பார்க்குறது ரொம்ப அழகுன்னா நைட்டில் பார்க்குறது இதை விட அழகாக இருக்கும். ஏன்னா லைட் செட்டிங்ஸ் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக நாங்கள் 2 நாள் தங்கியிருந்து நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் புரட்டாசி மாதம் குலு டைமில் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும். சாமியை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. மகாபாரதம் செட்டிங் எல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அந்த அர்ஜுனர் வந்து அந்த தண்ணியை பார்த்து அம்பு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனை வந்து அங்கே கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லைட் செட்டிங்ஸ், மியூசிக் இதோட சேர்த்து பார்க்கும்போது சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதோட மகாபாரதம் மட்டும் இல்லாமல் ராமாயணத்தை பற்றியும் போட்டிருந்தாங்க. நிறைய அங்கே சூப்பராக அந்த செட்டிங்ஸ் தான் அங்கே ரொம்ப சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் அவ்வளோ அற்புதமாக அழகாக இருந்தது. இப்போ ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மொத்த அழகையும் அங்கே கொட்டி வச்ச மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. நம்ம வந்து அங்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. இதோட அந்த செட்டிங்ஸையும் பார்க்கும்போது அந்த இமேஜஸ், அந்த ஃபோட்டோஸ், அந்த சாமி வரைஞ்ச இந்த கிருஷ்ணரோட ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ அற்புதமாக தத்ரூபமாக இருந்தது. அப்படியே கிருஷ்ணரே வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியாக தான் எனக்கு தெரிஞ்சுது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா புரட்டாசி மாதம் மிஸ் பண்ணாமல் இதை பார்த்துட்டு வாங்க. அங்கே இருக்கிற ஃப்ளவர் ஷோவாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கட்டும். நாங்கள் ஒரு நாள் தங்கி பக்கத்தில் இருக்கிற பாபநாசம் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே இருக்கிற ஜப்பாலி ஹனுமான் வந்து அந்த டெம்பிள் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் யாராவது போகிறீங்க, பிளான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த வருஷம் வந்து புரட்டாசி மாதம் குலு டைமில் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. உங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.